Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் திரு ஷியாம் அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம் கலைச்செல்வி.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
சார்? இப்போ திமுகவுடைய பொதுக்குழு கூட்டம் நடைபெற்று முடிந்திருக்கிறது. இதுல முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது சில விஷயங்களை அடிக்கோடிட்டு காட்டியது போல தெரியுது. அதை நீங்களும் நோட்டீஸ் பண்ணிருப்பீங்க. உங்களுடைய பார்வையில என்னென்ன விஷயங்கள் இதுல முக்கியத்துவம் பெறுவதாக இருக்கிறது?
எந்த பொதுக்குழுவாக இருந்தாலும் தேர்தலை ஒட்டிய பொதுக்குழுவுக்கு வாக்கு சேகரிப்பு தான் நோக்கம். அதுல வந்து நம்ம மாற்று கருத்து வைக்க வேண்டாம். எந்த கட்சியா இருந்தாலும் திமுக ஆளுங்கட்சி, வெற்றி வாய்ப்பு வேற அதிகமாக இருக்கிறது. பாமக பிளவு இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது வெற்றி வாய்ப்பு பிரகாசமா தெரியுது. ஆனாலும் ஓட்டு சதவீதத்தை உயர்த்தணும். ஏன்னா அவரே வந்து ஒரு பூத்துக்கு முப்பது பெர்சன்ட் ஓட்டு வேணும்ன்றாரு. முப்பது பெர்சன்ட்னா பலமுனை போட்டி வந்தா முப்பது பெர்சன்ட் வச்சே ஜெயிச்சிடலாம். அது நம்ம பூத்ல நம்ம உறுப்பினரா சேர்த்து வச்சிருக்கிற முப்பது பெர்சன்டே நமக்கு போதும், ஆதரவாளர்களே தேவையில்லை கட்சிக்கு வெளியில இருந்து. மதுரையில நிகழ்ச்சி, முதல் நிகழ்ச்சி முத்தண்ணன் சிலை திறப்பு. முத்தண்ணன் எங்களுக்கு காலேஜ் டேஸ், அதாவது காலேஜ் டேஸ்ல எம்எல்சி அவர், அண்ணா காலத்து ஆளு, ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டி. அந்த கம்யூனிட்டி கொஞ்சம் கொஞ்சமா அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் மைக்ரேட் ஆயிருக்கு. அது ஏற்கனவே அங்க இருந்த காங்கிரீட் சிலை.
ம்.
அப்போ முதலமைச்சர் எப்படி பிளான் பண்றாரு, அந்த கம்யூனிட்டி ஓட்டை நம்ம திருப்பி இழுக்கணும்னு. அதாவது இவங்க முப்பது பர்சன்ட் டார்கெட் வச்சு பூத் கமிட்டி போட போகும்போது பூத் கமிட்டியில இல்லாம இருக்கிற அண்ணா காலத்துல பூத் கமிட்டியில இருந்திருப்பாங்க, கலைஞர் காலத்துல இருந்திருப்பாங்க. ஆனா முத்தண்ணனோட உறவினர்கள் மற்றும் அவரது சமுதாயத்தினர் இன்னைக்கு வந்து திமுக பூத் கமிட்டியில இல்லாம இருப்பாங்க. இப்போ முத்தண்ணன் சிலையை திறந்து வச்ச போது அவங்களுக்கு ஒரு நிகழ்ச்சி ஏற்பட்டுரும். முத்தண்ணன் வரலாறு ரொம்ப பெருசுங்க. அவர் வந்து திமுகல மதுரை நகராட்சி தலைவர், அப்புறம் சேர் மேயரா வரும்போது மேயர், நடுவில் எழுபத்தி ரெண்டுல எம்ஜிஆர் அவர்கள் கட்சி துவங்கும் போது முத்தண்ணன் தான் எங்களுக்கெல்லாம் போஷகர். என்னன்னா எம்ஜிஆர் மன்றத்துக்கெல்லாம் அவர் தான் வந்து பணம் கொடுப்பாரு, செலவுக்கு பணம் கொடுப்பாரு. நான் காலேஜ் டேஸ்ல இருந்து மதுரையில பரமேஸ்வரின்னு ஒரு தேட்டர் உண்டு.
ஓகே.
தேட்டருக்கு படம் பார்க்க போகும்போது முத்தண்ணன் டீ கடையை தாண்டி தான் போனோம். வெளியில உட்காந்துருப்பாரு. ஏய் நீ எந்த காலேஜ், எந்த ஊரு இப்படி கேட்பாரு. ஃப்ரீ டீ கொடுப்பாரு. பயங்கரமா அட்ராக்டிவா இருப்பாரு.
ஓ!
அப்படியான ஒரு நபருங்க, எல்லாத்தையும் பழகுவாரு. அப்புறம் வந்து எல்லாருக்கும் உதவி செய்யணும்னு நினைப்பாரு. எம்ஜிஆர் வந்து தனி கட்சி ஒன்னும் தொடங்கின உடனே கலைஞரோட கட்டளைக்கு இணங்க எல்லா மன்றத்தையும் கலைச்சிட்டாரு அவரு.
ம்.
எங்க மாமாலாம் வந்து அவங்க வீடு திறப்பு விழாலாம் முத்தண்ணன் வச்சுதான். அது பெரிய திராவிட குடும்பம் அவங்கெல்லாம். அப்புறம் பார்த்தா வந்து நாங்க அப்படி கொஞ்சம் அதிமுகவுக்கு மைக்ரேட் ஆகும்போது நான் வேலைக்கே வந்துட்டேன். நான் விவசாய அதிகாரி.
உலக சுற்றுவாலிபன் படம் ரிலீஸு, படப்பட்டியை சோழவந்தான் தியேட்டர்ல இறக்கி கொண்டு வரோம். முத்தண்ணனுக்கு பயங்கர கோபம் அதுல. அப்ப நான் வேலை பார்த்த நிறுவனத்தின் சார்பாக தமுக கிரவுண்ட்ல ஒரு ஸ்டால் போட்டிருந்தோம். இந்த ஸ்டாலுக்கு டெய்லி ஈவினிங் போவேன். முத்தண்ணன் மேயரு, அவரு அங்க எழுத்தாப்புல அவங்க ஆபீஸ்ல உட்காந்துருப்பாரு, கார்பரேஷன் ஆபீஸ்ல. முறைச்சு போவாரு, பயமா இருக்கும் அவரை பார்த்தா. அவ்வளவு பெரிய ஃபிகருங்க அவரு.
சரி,
அவரு திமுக விட்டு விலகி இருக்காருன்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. மதுரை பொதுக்குழுவை பார்த்தா டக்குன்னு அவருக்கு ஒரு வெண்கல சிலை வச்சு முப்பது பெர்சன்ட் டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி இப்போ அந்த கம்யூனிட்டி வந்து பிஜேபியில இருந்தும் அதிமுகல இருந்தும் விலகி திமுக பக்கம் டிராவல் ஆயிரும். அப்போ மைக்ரோ பெரிய வியூகம், மைக்ரோ அனாலிசிஸ்.
இது பெரிய வியூகம் தான்.
சரி, நம்ம ஒரு பொதுக்குழு போடுறோம், ஆட்சியில இருக்கிறோம், பொதுக்குழு கிராண்டா தான் நடக்கும், அதுல என்ன சந்தேகம் இருக்கு? பண பண செலவு அது எடுத்து செய்யறதுக்கு ஆள் இருக்கு, ஆள் பலம் இருக்கு, ரோட் ஷோ நடத்தினாலும் க்ரௌடு வரும். ஆனால் அதை பயன்படுத்தி மைக்ரோவா அனலைஸ் பண்றோம்ல, அதாவது நம்மளோட ஓட்டு வங்கியை இப்படி இப்படி பெருக்கணும்.
இருக்கணும்.
அப்போ ஒரு பெரிய கால்குலேஷனை வந்து அந்த ஃபீட்பேக்கை கீழே இருந்து கொடுக்கணும். கலைஞருக்கு ஃபீட்பேக் தானே தெரியுங்க, அவருக்கே தெரியும் இந்த ஊர்ல இந்த நிலைமைங்கிறது அவருக்கே தெரியும். நம்மகிட்டே கேட்பாரு, என்னப்பா நீ இப்படி இருக்கே அப்படிம்பாரு. உங்க யாரு, உங்க மாமாலாம் யாரு, நீ ஏன் இப்படி இருக்க, இப்படி எல்லாம் கேட்பாரு, அவருக்கு தெரியும். ஸ்டாலின் வந்து அப்படி இல்லை, அவர் வந்து கலைஞரோட பையன், ஒரு கொஞ்சம் மேல இருந்தே வராரு. அப்ப அவருக்கான ஃபீட்பேக் எங்க இருந்து வருது? கீழே இருந்து வருது, பயங்கரமா வருது. இல்லாம இவ்வளவு நுணுக்கமான ஒரு விஷயத்த செய்ய முடியாது. இப்போ திமுக பொதுக்குழு அது ஒரு காலத்துலங்க மாநாடு நடத்தினாலே பொதுக்குழு, செயற்குழு, மாநாடு, எந்த கட்சி மாநாடும். திமுக மாநாடுலாம் ரெண்டு நாள் மூணு நாள் நடக்கும். இதே மதுரை எழுபத்தி ரெண்டு மாநாடு நாங்கெல்லாம் போகும்போது பொதுக்குழு செயற்குழுலாம் முடிஞ்சு மாநாடு நடக்குது. மாநாடு ஊர்வலத்துக்கு மூக்கமுத்து வராரு, எம்ஜிஆர் வர வேண்டியது, யானை மேல உட்காந்து மூக்காமுத்து திமுக கொடி ஏத்திட்டு வராரு.
ம்.
அவ்வளவுதான், நாங்கெல்லாம் அதுல வெறுப்பாயிட்டோம். அப்படியே மன்றம் கலைஞ்சது, அப்படியே சண்டையாச்சு. இதெல்லாம் பழைய வரலாறு. இப்ப எல்லாத்தையுமே வந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சமா திமுக தன் பக்கம் இழுத்துருச்சு. எம்ஜிஆர் பிறந்த நாள் வந்து இன்னைக்கு அபிஷியல் ஹாலிடே தமிழ்நாட்டுல. திமுகல இருந்து பிரிஞ்சு போய் தனி கட்சி தொடங்கினவர்ல, வேற ஒரு கட்சியோட தலைவர், ஆனா அவர் பிறந்த நாளைக்கு வந்து லீவ் விடுறோம். என்ன இங்க இருந்து இழுக்கிறது? இப்ப ஜெயலலிதா ஓட்டு வங்கி எதுங்க? லேடிஸ் ஓட்டு வங்கி. லேடிஸ் ஓட்டு வங்கி இப்ப யாரு இழுக்கிறா? பெண்களுக்கு உரிமை பயணம், அப்புறம் தௌசண்ட் ருபீஸு, மார்னிங் வந்து இலவச பிரேக்ஃபாஸ்ட், அப்படியே அந்த லேடிஸ் அட்ராக்டிவான ஸ்கீம் அதான் அவர் சொல்றாரு. ஆக்சுவலா அந்த பொதுக்கூட்ட உரையை பார்த்தீங்கன்னா, பொதுக்குழு உரையை பார்த்தீங்கன்னா அவர் டீட்டெயில்ஸ் எல்லாம் அப்படியே சொல்லிட்டே வர்றாரு. சாதனை பட்டியலை கொண்டு போய் சேருங்கள் அப்படின்றாரு. ஊடக வெளிச்சம் நமக்கு கிடையாது, நமக்கு எதிராக தான் ஊடகம் இருக்கும், நீங்க தான் போய் சொல்லணும். அப்போ முப்பது பர்சன்ட் டார்கெட் வச்சு செயல்படணும். படுபயங்கரமான மைக்ரோ அனாலிசிஸ்ங்க.
ஆமா, பயங்கரமான.
அதிமுகவோட ஒட்டுமொத்த கண்ட்ரோலும் பாஜக கிட்ட போயிருக்கு. தமிழ்நாட்டையும் ஒட்டுமொத்தமா பாஜக கிட்ட கொண்டு போறதுக்கு துடிக்கிறார் எடப்பாடி. அப்படி போனுச்சுன்னா என்னென்ன ஆபத்து அப்படிங்கிற ஒரு விஷயங்களையும் சொல்ற, மத கலவரம் வரும், பிள்ளைங்க படிக்க முடியாது அப்படின்னு. இதுவும் ஒரு அரசியல் ரீதியா நம்ம இத ஒரு பேச்சா எடுத்துக்கிறதா? இதுலயும் ஏதாவது அவர் மைக்ரோ அனாலிசிஸ் பண்ணி இழுக்க பாக்குறாரா?
அடிப்படையில திராவிட சித்தாந்த ஓட்டு வங்கிங்கிறது வலதுசாரி அரசியலுக்கு எதிரானது எப்போதுமே. அண்ணா காலத்திலையும் சரி, கலைஞர் காலத்திலையும் சரி, எம்ஜிஆர் காலத்திலையும் சரி, ஜெயலலிதா அம்மா காலத்திலையும் சரி, மோடியா லேடியான்னு கேட்டவங்க தானே அவங்க. பிஜேபி கூட்டணி இனிமேல் வேண்டவே வேண்டாம்னு முடிவெடுத்தது ஜெயலலிதா தான். அதுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மரணத்துக்கு பிறகு வந்தாரு. பிஜேபி தயவோட தான் அந்த ஆட்சி, ஓபிஎஸ் ஆதரவு எம்எல்ஏக்கள் திருப்பி மீண்டும் சேர்ந்தார்கள். அந்த தயவோடு தான் ஆட்சி நடந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் நடுவுல இப்போ ஒரு ஒன்றரை வருஷம் ஒன்னே முக்கால் வருஷமா தான் அவங்களுக்குள்ள வேறுபாடு இருந்தது. அது கூட வந்து எடப்பாடி பழனிசாமி பிரதமர் மோடி அவர்களுக்கு நெக்ஸ்ட் நின்று அதுக்கு பிறகு ரெண்டு மாசத்துல நடந்த பிளவு. மோடி அவர்கள் சவுத் ஃபேஸ், எடப்பாடி பழனிசாமி தான் எங்க கூட்டணிக்கான தென்னிந்திய முகம்லாம் பாராட்டினாரு. அப்போ முதல்ல இருந்து திமுக வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, பிஜேபி அதிமுக ரெண்டு பேருக்கு இடையில ஒரு மறைமுக உறவு இருந்துகிட்டே தான் இருக்கு. சில நேரங்கள்ல கள்ள கூட்டணிங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. அது புருவ் ஆயிடுச்சு. இப்போ புருவ் ஆகும்போது ஆன்டி பிஜேபி ஓட்டு அல்லது ஆன்டி ரைட் ஓட்டு, வலதுசாரிக்கு எதிரான ஓட்டு, இது எல்லாத்தையும் திமுக ஓரணியில திரட்டுறது திரட்டுது. ஏற்கனவே காங்கிரஸ் அங்க இருக்கு, நேஷனலிஸ்ட் ஃபோர்ஸ். அது போக திமுக ஆட்சி சரியில்லைங்க, என்னங்க இது மகனுக்கே வந்து முக்கியத்துவம் தராங்க, எல்லாமே வாரிசு தானா இப்படிங்கிற ஒரு அதிருப்தி எல்லாம் இல்ல இல்ல வேற வழி இல்ல, பிஜேபி வந்துரும், ஒரு வகையான பூச்சாண்டி அரசியல் தான் இது. ஆனா இது எப்போதுமே தேவை,
இல்ல, அதே இந்த இடத்துல அதையும் பதிவு பண்ணணும் சார். திமுக மட்டும்தான் பாஜகவை எதிர்க்கக்கூடிய வலிமை இருக்குங்கிறதையும் அவர் பதிவு பண்றாரு.
அது உண்மைதான்.
மாற்றுன்னு நிறைய பேர் வருவாங்க, எத்தனை பேர் வந்தாலும் திமுக கிட்டதான் அந்த பவர் இருக்கு, மறந்துடாதீங்க அப்படிங்கிறத அந்த இடத்துல கோடிட்டு காட்டுறாரு.
அதனாலதான் அவர் கோமாளி அரசியல்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாரு. கோமாளி அரசியல்னா என்ன? மறைமுகமா அவர் சொல்றது விஜய் தான். அப்போ அந்த அந்த வார்த்தையை ஏன் அவர் பயன்படுத்துறாரு? நீங்க சொல்றதுதான், பாரதிய ஜனதா வராமல் தடுக்கணும் அப்படின்னா ஒரே வழி வந்து திமுக தான், திமுகவுக்கு ஓட்டு போடுறதுதான், திமுகவை ஆதரிப்பதுதான். அதை தான் அவர் தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே வர்றார். இது சரிதாங்க. அதாவது போலரைசேஷன்ங்கிறது எல்லா வாக்கு அரசியலையும் தேவை. வாக்கு அரசியல்ங்கிறது அதிகார யுத்தம். அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும். அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்றால் அதிகாரத்தில் இருப்பவர்களை எதிர்க்க வேண்டும்.
அப்போ தமிழ்நாட்டில் அதிகாரத்தில் இருப்பது திமுக. அதிகாரத்தில் இருக்கிற திமுகவை திமுகவை எப்படி எதிர்க்க முடியும்? அதுக்கான வாய்ப்பு கிடையாது. அப்படின்னா மத்திய அரசாங்கத்தை தான் எதிர்க்கணும். மத்திய அரசாங்கத்தை எதிர்க்க வேண்டும் என்று வரும்போது பிஜேபி, பிஜேபியோட வலதுசாரி சித்தாந்தம் இங்க ஏற்கனவே தமிழ்நாட்டில் அதுக்கு அதற்கான வேல்யூ ரொம்ப குறைவு. அப்ப பிஜேபி எதிர்ப்பு ஓட்டு எவ்வளவு அப்ராக்சிமேட்டா பார்த்தா பிஜேபி வந்து போன தடவை, அதாவது அது மக்களவை தேர்தல் எக்ஸாக்டா கூட அது பொருத்தி பார்க்க முடியாது, இருந்தாலும் அப்படியே வச்சா கூட பிஜேபி ஆதரவு டென் பர்சன்ட், எதிர்ப்பு நைன்டி பர்சன்ட். என்னோட எஸ்டிமேட் சட்டமன்ற தேர்தல்னு வரும்போது பிஜேபி பிஜேபிக்கு மட்டும், அதிமுக நான் சேர்க்கல, பிஜேபிக்கு மட்டும் ஆதரவுங்கிறது ஃபோர் பர்சன்ட் ஃபைவ் பர்சன்ட் இருக்கும், எதிர்ப்புங்கிறது தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட். அப்ப எதிர்ப்பு ஓட்டு வங்கி ரொம்ப ரொம்ப அதிகம். டென்னு வச்சா கூட அதிகம், பிப்டீன்னு வச்சா கூட எதிர்ப்பு வந்து எயிட்டி ஃபைவ் வரும். அப்போ எண்பத்தைந்து சதவீத எதிர்ப்பு என்பது திமுக எதிர்ப்பையும் சேர்த்ததுதான் அது. ஆனா பிஜேபி வரக்கூடாது.
ம்.
இது ஒரு கிளவர் கால்குலேஷன்.
கேட்கறது.
ஆஹ் எண்பத்தஞ்சு பர்சன்ட் எதிர்ப்பு, அந்த எதிர்ப்புக்குள்ள நம்ம எதிர்ப்பும் அடக்கம், நம்ம ஆதரவும் அடக்கம். அப்ப எண்பத்தஞ்சு பர்சன்ட் நம்ம அட்ராக்ட் பண்ணணும். அதுக்கு வந்து பங்கு போடுற மாதிரி யாராவது வந்தா அது கோமாளி அரசியல்.
<laughs> ஆ, அந்த பாயிண்ட் எடுக்கிறாரு.
இப்படியான நீங்க நல்ல தம்பி படத்துல என் எஸ் கிருஷ்ணன் வந்து நாட்டை திருத்துவதற்கு நாகரிக கோமாளி வந்தேன் ஐயான்னு ஒரு பாடல் ஒண்ணுங்க.
ஆ. கண்டிப்பா. ஆ, சொல்லுங்க. ஆ, சொல்லுங்க சார்.
அண்ணா எழுதுன கதைவசனம் எழுதுனது அண்ணா. நல்ல தம்பி படம் அந்த காலத்துல கொஞ்சம் சரியா ஓடலை. என்எஸ்கே வந்து ரொம்ப டாமினேட் பண்ணி அவர் சரியா ஓடலைங்க. ஆனா அந்த பாடல் ரொம்ப பாப்புலர். அதாவது நாகரிக கோமாளி நாட்டை திருத்த முடியுமாங்கிற கேள்வியை தான் வந்து என்எஸ்கே வைத்திருப்பார். ஏனென்றால் நாகரிக கோமாளி இயல்பாகவே வந்து சித்தாந்தங்களின் மீது அவர்களுக்கான பிடித்தம் பிடிப்பு எவ்வளவு, சித்தாந்தத்துக்காக எல்லாத்தையும் தியாகம் பண்ணக்கூடிய நிலைமையில இருக்கணும் இல்லையா? அப்போ விஜய் மாதிரியானவர்கள் இல்ல அவரை சார்ந்திருக்கிற கட்சியினர் சித்தாந்தத்துக்காக எந்த அளவுக்கு தியாகம் பண்ணுவாங்கங்கிற கேள்விக்குறி இருக்கு. காரணம் அவங்களுக்கு சித்தாந்த பயிற்சி இல்லை. எம்ஜிஆர் மன்றத்துக்கு வந்து பயிற்சி இருந்தது, அரசியல் பயிற்சி இருந்தது. அதை அப்படியே விஜய் மன்றத்தோட பொருத்தி பார்க்க நம்ம முடியாது, அது எல்லாருக்கும் தெரியும். அப்போ பிஜேபியை எதிர்க்கணும்னா திமுகவையும் நாங்க எதிர்க்கணும், பிஜேபியும் எதிர்க்கணும், அதனால விஜய்க்கு ஓட்டு அப்படி போட்டு வேஸ்ட் பண்ணிடாதீங்கிறதா அதுல மறைமுக பொருள்.
அது, அது. ஆ. இன்னொன்னு சொல்றாரு, அஹ், திமுக ஆட்சிக்கு எதிரான அலையை விட ஆதரவு அலைதான் வீசுகிறது அப்படிங்கிறது. எவ்வளவு தூரம் இது உண்மை?
எதிர்ப்பு அலையை விட ஆதரவு அலைனா அவர் எதை வைத்து சொல்றாருன்னா, இப்ப திமுகவோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட்டணியோட பெர்ஃபார்மன்ஸுங்கிறது above forty five percent. Forty five பர்சன்ட்ங்கிறது அவர் நல்ல ஆதரவு அலைன்னு நினைக்கிறார். ஏன்னா ஒரு ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் டெமோக்ரஸில, பிரதிநிதித்துவ ஜனநாயகத்துல முப்பது பர்சன்ட்டுக்கு மேல எது இருந்தாலும் ஒரு ஆதரவு அலை தான்.
முப்பத்தைந்து, நாற்பது, நாற்பத்தைந்து. ஆனா ஐம்பது சதவீதத்துக்கு மேல திமுக ஆதரவு அலை இருப்பதாக நான் எடுத்துக்கிடல. ஏன்னா அப்படி வரல, பிராக்டிக்கலா நம்மள்ட்ட ஃபிகர் அப்படி இல்லை. டேட்டா டேட்டா வச்சுதான் நம்ம பேச முடியும். அப்ப ஐ ஐம்பது சதவீதத்துக்கு மேல இந்த தேர்தலை வாங்கணும்னு அவர் நினைக்கிறாரு. ஏன்னா இருநூறு தொகுதி டார்கெட்டுன்னு அவர் அவரே தான் ஃபிக்ஸ் பண்ணாரு. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் என்ன சொல்றாருன்னா, why two two hundred entire two thirty ஃபோர்னாரு. இரநூத்தி முப்பத்தி நாலையும் வெற்றி பெறுவோம்னாரு. அப்ப இருநூத்தி முப்பத்தி நாலையும் வெற்றி பெறுவது என்பது அது ஒரு ட்ரீம், ஒரு கனவு, சாத்தியம். எப்ப சாத்தியம்? ஐம்பது சதவீதத்துக்கு மேல ஓட்டு வாங்கினா சாத்தியம். நூறு ஓட்டு பதிவாகுது, ஐம்பத்தோரு ஓட்டு உங்களுக்கு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க ஜெயிச்சிருவீங்க. அப்போ அப்படியான ஒரு நிலைமையை உருவாக்கணும். அது பிஜேபி எதிர்ப்பு அதுக்கு சாத்தியப்படும். அப்போ வந்து ஓட்டு வந்து பல முனையாக பிளவுபட்டு அது வீணாவது. இது ஒரு ஸ்பாய்லர் ஓட்டு சிஸ்டங்க. திமுகவுக்கு அதுல அட்வான்டேஜ் என்னன்னா, திமுகவுக்கு எதிர்ப்பு ஓட்டும் பல முனையா பிரிவுபடும்.
ம்.
அது வந்து எப்பவுமே மறைமுகமான அனுகூலம் தான். ஆளுங்கட்சிக்கு எதிரான ஓட்டு மூணாவோ நாலாவோ பிளவுபட்டு ஆளுங்கட்சிக்கு லாபம். ஆனா இவர் அப்படி செய்ய அப்படி பார்க்கலன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பான ஓட்டுங்கிறது ரொம்ப குறைவுதான், எதிர்ப்பு அலைங்கிறது இல்லை, ஆதரவு அலை தான் அதிகமா இருக்கு, ஊடகங்கள் வந்து சரியா சொல்லல அப்படின்னு அவர் சொல்றாரு.
ம்.
அதை வச்சுதானே அவர் சொல்றாரு. மெயினா வந்து ஊடகங்களை சேர்த்து சொல்றாரு. தமிழ்
ஊடகங்கள்லாம் சப்போர்ட்டிவா தானே சார் இருக்காங்க பெரும்பாலும் பாக்குறோம்.
அத எக்ஸாக்ட்லி நீங்க சொல்றது ரொம்ப கரெக்ட். நானுமே அதை தான் சொல்ல வந்தேன். அதாவது பெரும்பாலும் தமிழ்நாட்டு ஊடகங்கள் மேல வைக்கப்படுற குற்றச்சாட்டே என்னன்னா திமுகவுக்கு ஆதரவா இருக்காங்க அப்படிங்கிறதான். அது திமுக ஆதரவுன்னு எடுத்துக்கிறத விட பிஜேபி எதிர்ப்புன்னு எடுத்துக்கிடலாங்கிறது என்னோட கருத்து. என்ன ரீசன்னா, நிறைய விஷயங்களை வந்து நம்ம இங்க பிலீவ் பண்றோம். அது ஒற்றுமை, அமைதியான வாழ்க்கை, கல்வியில் முன்னேற்றம். கல்வியில் முன்னேற்றம் நம்ம ரொம்ப பிலீவ் பண்றோம். பொதுக்குழு கூட்டத்துல கூட அவர் மும்மொழி திட்டத்தை பத்தி எல்லாம் பேசியிருப்பாரு. எந்த காலத்துலயுமே நம்ம மும்மொழி திட்டத்தை ஏத்துக்க மாட்டோம். அது அறுபத்தி ஏழு காலகட்டத்துல நாங்க இந்திய எதிர்ப்பு போராட்ட செட்டுங்க, அந்த காலகட்டத்தில இருந்து வர்ற விஷயம். எதுக்காக நம்ம சொல்றோம்னா, அது வந்து சுமை. விரும்புறவங்க எந்த மொழி வேணாலும் படிச்சுக்கிடலாம். அது இன்னைக்கு இருக்கிற டெக்னிக்கல் யுகத்துல எந்த மொழியை வேணாலும் எப்போ வேணாலும் கத்துக்கலாம். அவ்வளவு டிஜி லாங்குவேஜ் ஆப்ல இருந்து எல்லாமே அவைலபிளா இருக்கு. யாரும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. ஆனா பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் நீங்க மூணாவது மொழியை சுமத்துனீங்க அப்படின்னா, நம்ம ஏற்கனவே அடைந்து வைத்திருக்கிற முன்னேற்றம் எதுல அவரே சொல்றாரு, நம்ம வந்து உயர்கல்வியில நாற்பத்தி நாலு விழுக்காடு வந்து மத்திய அரசாங்கத்தோட புள்ளி விவரப்படி தமிழ்நாட்டுல ஸ்கூல் படிப்பு முடிச்சவங்க உயர்கல்விக்கு போறது நாற்பத்தி நாலு பர்சன்ட். ஆனா தனியார் பள்ளியெல்லாம் சேர்த்தா அதை விட அதிகமா இருக்கும், அறுபது பர்சன்ட் மேல இருக்கும். நூறு பேர் ஸ்கூல் எஜுகேஷன் முடிச்சா நாற்பது நாற்பத்தஞ்சு பேர் ஹையர் எஜுகேஷன், அதாவது கிராஜுவேஷனுக்கு போறாங்க. அப்போ அதெல்லாம் எதன் மூலமா சாத்தியம்? எதன் மூலமா சாத்தியம்னா நம்மளோட இருமொழி கொள்கை மூலமா தான் சாத்தியப்படுது. கூடுதல் சுமையை கொடுக்கக்கூடாதுங்கிறது தான்.
சரி சார், சரி. ஆனா பிஜேபி எதிர்ப்பு அப்படிங்கிற புள்ளியில இங்க எல்லாரும் நிக்கிறாங்க அப்படின்னா, இங்க மாநிலத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள் எதிர்மறையானதையும் பிரதிபலிக்கணும்ல, எடுத்து காட்டணும்ல, அந்த இடம் அடிபட்டு போகுது இல்ல.
எதிர்கட்சிகள் திமுக திமுக மாதிரியான சித்தாந்தங்கள் கொண்ட எதிர்கட்சி வரிசையில அதிமுக தாங்க. அதிமுக தனியாக நின்று அல்லது அதிமுக தலைமையில பிஜேபி இல்லாத ஒரு கூட்டணி அமைந்தால் நீங்க சொல்றது கரெக்ட் தான். அதாவது திமுக ஆட்சி, திமுக ஆட்சியில் நடைபெறுகிற எதிர்மறை விஷயங்கள் அது அதிமுக வந்து பிரதிபலிக்கும். இங்க என்ன ப்ராப்ளம்னா, அதிமுகவும் பிஜேபியும் கூட்டணி சேர்ந்து வரும்போது அதிமுக பிரதிபலிக்கக்கூடிய எதிர்மறை அம்சங்கள் எடுபடாது. என்ன ரீசன்னா, அப்போ உத்தரப்பிரதேசம் நடக்கலையா, பிஜேபி ஆளுற பிற மாநிலங்கள் நடக்கலையா, ராஜஸ்தான்ல என்ன நடக்குது, இந்த கேள்வியெல்லாம் வரும். அதாவது ஆல் இந்தியா ஸ்டாண்டர்டை போய் நம்ம இங்க கம்பேர் பண்ணுவோம். நடக்க போறது நம்ம சட்டமன்ற தேர்தல் லோக்கல், அது ஹைலி லோக்கல்ங்க. அப்போ கன்சாமியா முத்சாமியாங்கிற ஒரு கம்பேரிசன் வரும்போது நம்ம அதை எப்படி கொண்டு போய் சேர்ப்போம்னா சின்ஹாவான்னு கொண்டு போய் சேர்ப்போம்.
<laughs> ஆஹ்
அது பொதுவா அப்படி வர்றது இல்லைங்க, வரக்கூடாது அப்படி. ஆனா அன்பார்ச்சுனேட்லி வருது வருது.
வரக்கூடாது.
என்ன காரணம்னா பிஜேபியோட இருக்கிற கூட்டணி தான். அப்ப அதிமுக எந்த இடத்துல மைனஸ் ஆகுது அப்படின்னா பிஜேபி கூட்டணியில மைனஸ் ஆகுது. அவங்களுக்கே அது தெரியுது. நிறைய நண்பர்கள்ட்ட பேசினா அதெல்லாம் இல்லைங்க, கடைசியில விஜய் வந்து சேர்ந்துருவாரு, பிஜேபியோட நாங்க கூட்டணி இப்போதைக்கு தான் இருக்கோம், எப்போதைக்கும் இல்லைங்கிற மாதிரி அவங்க பேசுறாங்க. எந்த அளவுக்கு சாத்தியம்னு எனக்கு தெரியாது. ஆனாலும் திமுகவை பொறுத்தவரையில் அதிமுக எந்த நிலைப்பாடு வேணாலும் எடுக்கட்டும், பிஜேபி எதிர்ப்பு ஓட்டு பூரா நமக்கே வரணும். பிஜேபி கூட்டணியில இருந்து அதிமுக விலகிருச்சுன்னு வச்சுக்கோம், ஒரு ஒரு கனவு கனவு சாத்தியம்னு வச்சுக்கோங்க.
ம், ம்,
அப்ப பிஜேபி எதிர்ப்பு வாக்கு வங்கி நீங்க சொல்ற மாதிரி அதிமுகவுக்கும் போயிரும்ல. இங்க இருக்கிற எதிர்மறை விஷயங்கள் பிரதானப்படுத்தப்பட்டு பிஜேபி எதிர்ப்புங்கிறது ஒரு பெரிய விஷயமா இல்லாம போயிருமே.
ம்.
அப்போ திமுகவே கூட அதிமுக பிஜேபியோட இருக்கிறத விரும்புதோன்னு எனக்கு சந்தேகம் இருக்கு.
ஓ, அதுதான் அவங்களுக்கு பலம்னு கூட நினைக்கலாம்.
கண்டிப்பா விஜய் வந்து அதிமுக கூட்டணிக்கு போகாம இருக்கிறது.
கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறது கடைசி வரைக்கும் அரசியல்
ஆமா ஆமா, அதானே பலம் உண்மையாவே.
பலம். சரி
எதை வச்சு நீங்க அதிமுகவை வந்து டீகிரேட் பண்ணுவீங்க? எதை வச்சு பொலிட்டிக்கலா டீகிரேட் பொலிட்டிக்கலா நீங்க எதை வச்சு இறக்குவீங்க? பிஜேபி கூட்டணி வச்சு தானே. தொடர்ந்து பேசுறாரு முதலமைச்சர், அதை பேசுறாரு. நீங்க போய் டெல்லியில போய் நீங்க தமிழ்நாட்டு நலன்களை அடமானம் வைத்து விட்டீர்கள்.
சரி.
ஏன்னா கல்ச்சுரல் வார், மாநில நலன்கள் முக்கியம். அப்ப மாநில நலன்களை காப்பாற்றுவதில் சிறந்தவர் யார், சிறந்த கட்சி எது? இந்த கேள்விக்கான விடை திமுக.
அப்படின்னு
சூரியன் எப்படி நிரந்தரமானதோ அப்படி திமுக அப்படிதானே அவர் சொல்றாரு.
கொண்டாரு சார். நிறைவாக இந்த கூட்டணி மட்டும் சுருக்கமா பேசிடலாம் சார். கூட்டணியை பத்தி சொல்றாரு. கூட்டணி தலைவர்களோட நம்ம சுமூகமா இருக்கணும், நான் எப்படி பழகுறனோ அதே மாதிரி நீங்களும் நடக்கணுங்கிறத கேடருக்கு சுட்டி காட்டுறாரு. அப்ப இந்த கூட்டணியை நம்ம அப்படியே எடுத்துட்டு போறோம், இதுல எந்த சிக்கலையும் கொண்டு வந்துடாதீங்க அப்படிங்கறதான் அவரு சூசகமா சொல்லக்கூடிய விஷயமா எடுத்துக்கலாமா?
அப்படிதான் எடுத்துக்கிடணும். ஏன்னா அது வந்து ஒரு கண்ணாடி பாத்திரம் மாதிரி. லோக்கல் ப்ராப்ளம் என்னன்னாங்க, ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு ஒவ்வொரு ஆசை அபிலாஷை அரசியல் அவா கொண்டவர்கள் இருப்பாங்க. கூட்டணியிலேயே அதே மாதிரி ஆள் இருப்பாங்க. அதான் அதுல சிக்கல். இப்போ நம்ம தொகுதி நம்ம தொகுதியில நான் நிக்கணும்னு நினைக்கிறேன். கூட்டணியிலேயே அதுக்கு சரியான காம்படிஷன் இருக்கும்போது முதலமைச்சர் விரும்புற மாதிரி சௌஜன்யமா பழக முடியாது. ஏன்னா என்னோட அரசியல்ங்கிறது என் ஊர்ல இருக்கு, என் ஆயுள் பூரா. இன்னும் சொல்லப்போனா எங்க அப்பா காலத்துல இருந்து இல்ல எங்க தாத்தா காலத்துல இருந்து, திமுக எழுபத்தஞ்சு வருஷம் ஓல்டு கட்சி, தாத்தா காலத்துல இருந்து இருக்கும். ஆனால் பிஜேபி இப்போ வந்திருக்கும், இல்ல வந்து இன்னொரு கூட்டணி கட்சி, ஃபார் எக்ஸாம்பிள் விடுதலை சிறுத்தைகள் எல்லாம் தொண்ணூத்தி ஒன்பதுக்கு பிறகு வந்தவங்க, ரெண்டாயிரத்துக்கு பிறகு வந்தவங்கன்னு வச்சுங்களேன். கடந்த இருபத்தைந்து வருடங்களாக அரசியல் ஆசையை அரசியல் அபிலாஷையை முன்வைத்து வருகிற அரசியல்வாதி மாற்று கட்சி. ஆனா நம்ம கூட்டணி கட்சி. நான் எழுபத்தைந்து வருடம் ஓல்டு பழமையான கட்சி, எனக்கும் அரசியல் ஆசை இருக்கு. ஆனா நான் இந்த கட்சி, எங்க தாத்தா இந்த கட்சி. அப்போ அப்படியான ஒரு பெரிய நல்லுறவை பேணுவதுங்கிறது ரொம்ப ரொம்ப கடினம். முதலமைச்சர் அதை விரும்புகிறார், அதை தொடர்ந்து சொல்றாரு.
இல்ல.
முதலமைச்சர் அளவுல அது சாத்தியம், ஆனா கீழே அது சாத்தியமாங்கிறது கொஞ்சம் கேள்விக்குறிதான்.
சரி சார், பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்த கட்ட நிகழ்வுகளை. நன்றி சார் உங்களுடைய தகவல்களுக்கு.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Minnambalam dot com தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.